Hello friends, welcome to Vennila Veetu Virundhu. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாவை வச்சு உப்பு ஊறுகாய் மிளகா போட போகிறோம். உப்பில் போட்ட மிளகா ஊறுகாய் செய்யணுன்னா சிறிய மிளகாவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக, காரமும் நல்லா உரைக்கும். நான் இது வாங்கி ஒரு வாரம் ஆயிடுச்சு, ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன், மறந்துட்டேன். இப்போ தான் ஞாபகம் வந்தது. கொஞ்சம் கொஞ்சம் பழுத்துடுச்சு. பழுத்தாலும் பரவாயில்ல, நல்லாயிருக்கும் ஊறுகாய்க்கு. இப்போ 1 கிலோ மிளகாவை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பிளாஸ்டிக் பக்கெட்டில் போட்டுக்கலாம். ஊறுகாய் போடணுன்னா இது போல் ஒரு பிளாஸ்டிக் பக்கெட்டோ அல்லது பீங்கான் ஜாடியாக இருந்தால் வசதியாக இருக்கும். 1 கிலோ மிளகாக்கு 1 லிட்டர் பால் வாங்கி நல்லா காய்ச்சி கெட்டியாக நல்லா தயிர் துவச்சி வச்சுருக்கேன். ஒரு சிலர் தயிரை நல்லா மோராக்கி மோரில் தான் மிளகாவை ஊற வைப்பாங்க. ஆனால் நம்ம இன்றைக்கி தயிரில் தான் மிளகாவை ஊற வைக்க போகிறோம். 1 லிட்டர் தயிரையும் இந்த மிளகாவில் சேர்த்துடலாம். 200 கிராம் உப்பு சேர்த்துக்கலாம். கடையிலலாம் வாங்குகிற மிளகா பார்த்திங்கன்னா எப்போவுமே உப்பாக தான் இருக்கும். ஆசையாக வாங்கிட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உப்பாக இருந்தால் சாப்பிட முடியாதுல்ல. அதனால தாங்க நான் எப்போவுமே ஊறுகாய் மிளகாவை கடையில் வாங்கவே மாட்டேன். ஒரு சிலரெல்லாம் இந்த மிளகாயை அவிச்சி காய வச்சு ஊறுகாவாக போடுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டு பழக்கம், நாங்கள் தயிரில் ஊற வச்சு மிளகாய் வத்தல் போட்டால் தான் நல்லாயிருக்கும். இது போல் தயிரும் உப்பும் சேர்த்து நல்லா குலுக்கி வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக ஊறணுங்க. 24 மணி நேரம் நல்லா ஊறினா தான் உப்பும் தயிரும் போய் மிளகால ஊறி நல்லா இருக்கும். இந்த மிளகாவை நல்லா மூடி வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வைக்கலாம். அடுத்த நாள் திறந்து பார்க்குறப்போ நல்லா ஊறி இருந்ததுங்க மிளகாய். ஒரு ஜல்லி கரண்டி வச்சு மேலு கீழே நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அகலமான தட்டில் தயிரை வடித்து வச்சு சன்லைட்டில் எடுத்து நல்லா பிரித்து காய வச்சிடலாம். தரையில் நல்லா ஒரு பேப்பர் விரித்து காய வச்சாலும் ஈஸியாக காஞ்சிடும். ஆனால் இப்போ காற்றுலேயே நிறைய டஸ்ட் இருக்கிற தொட்டு நான் எப்போவுமே தட்டில் தான் காய வைப்பேன். இப்போ மிளகாவை காய வச்சிட்டோன்னே அதில் இருக்க தயிர் மட்டும் வெயில்லையே அப்படியே வச்சிடணுங்க. தயிர் இருக்க பக்கெட்டை ஒரு வெள்ளை துணி வச்சு நல்லா கட்டி சன்லைட்லேயே வச்சிடலாம். ஈவினிங் ஆனவுடனே மிளகா நல்லா காஞ்சி இருக்குது. இந்த காஞ்ச மிளகாவை அந்த தயிருக்குள்ளவே போட்டு நல்லா கலந்து திரும்பவும் ஊற வச்சு வச்சிடலாம். மாலை நேரங்களில் அடிக்கடிக்கு நம்ம வந்து கலந்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாங்க. அப்போ தான் ஒன்றோட ஒன்று காஞ்ச மிளகாக்குள்ளே தயிர் ஊறி நல்லா இருக்குங்க.
இதே போல் தினமும் காலையில் ஆனால் நல்லா தயிரை வடித்து சன்லைட்டில் நம்ம மிளகாவை எடுத்து காய வச்சிடணும். ஈவினிங் ஆனவுடனே காஞ்ச மிளகாவை தயிருக்குள்ளே சேர்த்து நல்லா கலந்து விடணும். இதே போல் ஒவ்வொரு நாளும் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். தயிர் மொத்தம் அதில் ஊறுற வரையும் நம்ம கண்டினியூவாக செய்யணும். இப்போ மழைக்காலமாக இருக்கவே எனக்கு 10 டேஸ் ஆச்சு இந்த மிளகாய் ட்ரையாக காயறதுக்கு. பாருங்கள், நம்ம ஊற்றின தயிர் மொத்தம் மிளகால ஊறி நல்லா காஞ்சி ட்ரை ஆயிடுச்சு. 10 டேஸ் ஆயிடுச்சுங்க. வெயில் காலம்னா 5 டேஸ்லேயே நம்ம ஈஸியாக செய்திடலாம். நல்லா காஞ்ச மிளகா பாருங்கள் எப்படி கலர் சேஞ்ச் ஆகி இருக்குது. இது மாதிரி நல்லா காஞ்சி இருந்தால் தான் வருஷ கணக்கில் இந்த மிளகாய் கெடாமல் இருக்கும். இப்போ மிளகாயை வறுத்து அதனோட டேஸ்ட்டு பார்க்கலாம். ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சுட்டு 100 கிராம் கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகாவை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இந்த மிளகாயை வறுக்கும் பொழுதே நெய் வாசனை தூக்குதுங்க. தயிரில் ஊற வைக்கிற காரணமே இதுதான். மிளகாயை வறுத்து சாப்பிடும் பொழுது நெய்யால் வறுத்த மிளகாய் போல் ரொம்ப ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்ற மிளகாய்க்கும் நம்ம வீட்டில் இதே போல் தயிரில் போட்டு செய்கிற மிளகாய்க்கும் அவ்வளோ வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு. இது போல் வறுத்த மிளகாயை தயிர் சாதம், புளி சாதம், லெமன் சாதம், கூழ், பழைய சாதம் எல்லாத்துக்குமே இதை சேர்த்து வறுத்து சாப்பிடும் பொழுது ஒரு புடி அதிகமாகவே சாப்பிடுவோங்க. இது போல் வறுத்த ஊறுகாவை நல்லா மூடி டைட்டாக இருக்க கண்டெய்னரில் போட்டு எடுத்து வச்சு தேவையானப்போ நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.